Welcome to Cinema Vision TV. Vishal அவர்கள் நடிப்புல சுந்தர் சி இயக்கத்துல 2013ல ரிலீஸ் ஆக இருந்த படம் தாங்க மத கஜ ராஜா. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 25 கோடி கிட்ட இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இந்த மத கஜ ராஜாவோட பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா 15 கோடின்னு சொல்றாங்க இண்டஸ்ட்ரியில. அதாவது 15 கோடியில எடுக்கப்பட்ட படம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் ரேஸ்ல அன்எக்ஸ்பெக்டடா கலந்துகிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து இன்னும் 40 கோடி கலெக்ஷன் பண்ணுன்னு சொல்றாங்க இண்டஸ்ட்ரியிலங்க. நினைச்சு பாருங்க, ஒரு 15 குரோர்ல எடுத்த படம் அன்எக்ஸ்பெக்டடா ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டா அமைஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். இந்த படத்தோட வெற்றிக்கு முதல் காரணம் வந்து பாத்தீங்கன்னா சந்தானம் அவர்கள் தாங்க. சந்தானம் இல்லைன்னா இந்த படத்துல பெருசா கிளிக் ஆயிருக்காதுன்றது ஆடியன்ஸோட ஒப்பீனியனாவும் இருக்கு. ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா சந்தானம் அவர்கள் பீக்கில் இருந்த டைம்ல நடிச்ச ஒரு படம் தான் மத கஜ ராஜா. அந்த டைம்ல அவர் பண்ண காமெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு 12 வருஷம் கழிச்சு இந்த படத்துக்கு கை கொடுத்துருக்குன்னு தாங்க சொல்லணும். சந்தானம் அவர்கள் இதே மாதிரி திரும்பவும் காமெடியனா திருப்பி வருவாரான்றதான் நிறைய பேரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குங்க. மேபி வந்து நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். சந்தானம் அவர்களோட ஹீரோவோட முடிவை மாத்திக்கிட்டு திருப்பி காமெடினா நடிக்க வந்தாருன்னா அதை விட பெரிய சந்தோஷம் நமக்கு எதுவும் இல்லைங்க. மத கஜ ராஜா இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ விஷால் அவர்களும் சுந்தர்சி அவர்களும் இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறதா இண்டஸ்ட்ரியில ஒரு டாக் போய்கிட்டு இருக்குங்க. இந்த படத்துல சந்தானம் அவர்கள் திருப்பி நடிப்பாரான்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்தாலும் ஒரு படத்தோட வெற்றி வந்து பாத்தீங்கன்னா அவங்கள திருப்பியும் அடுத்த படம் பண்ண வச்சிருக்குன்றத நினைக்கும் போது ஒரு நல்ல விஷயம் தாங்க. இந்த மத கஜ ராஜா படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Cinema நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் ஆகும்.